ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி நாலாம் பத்து ஐந்தாம் திருமொழி. இது இரண்டாவது பாசுரம். இறக்கும் சமயம் இறைவனை பற்றி எண்ணுவதால் ஏற்படும் நன்மைகளை கூறுகின்ற பாசுரங்கள். இந்த பாசுரம் எப்படி இருக்குது? சீயினால் செறிந்தேறிய புண்மேல் செற்றலேறி குழம்பி இருந்து எங்கும் ஈயினால் அரிப்புண்டு மயங்கி எல்லை வாய் சென்று சேர்வதன் முன்னம் வாயினால் நமோ நாரணா என்று மத்தகத்திடை கைகளை கூப்பி போயினால் பின்னை இத்திசைக்கு என்றும் பிணை கொடுக்கிலும் போக ஒட்டாரே. சீயினால் செறிந்தேறிய புண்மேல் செற்றல் ஏறி குழம்பி இருந்து எங்கும் ஈயினால் அரிப்புண்டு மயங்கி எல்லை வாய் சென்று சேர்வதன் முன்னம் வாயினால் நமோ நாரணா என்று மத்தகத்திடை கைகளை கூப்பி போயினால் பின்னை இத்திசைக்கு என்றும் பிணை கொடுக்கிலும் போக ஒட்டாரே. சீயினால் செறிந்தேறிய புண்மேல், அது சீழ் நிறைஞ்சிருக்கிற ஒரு புண்ணு, அதான் அர்த்தம். சீயினால் செறிந்தேறிய அப்படின்னா சீ அடர்த்தியான சீயினால் மூடப்பட்டிருக்கிற புண், அந்த புண் மேலே செற்றலேறி செற்றலேறி குழம்பி இருந்து, ஈக்கள் வந்து முட்டையிடுறதாம். அந்த செற்றலேறி குழம்பி இருந்து, குழம்பி இருந்தால் அதிலெல்லாம் புழுக்கள் நெளியறதாம். கற்பனை பண்ணிக்கோங்க, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. சீயினால் செறிந்தேறிய புண்மேல் செற்றலேறி குழம்பி இருந்து, அதில் இது ஈ முட்டை, அதுலேருந்து வர புழுக்கள் அதெல்லாம் இருக்குது எங்கும். அப்போ அதனால் எல்லா இடத்திலும் ஈயினால் அரிப்புண்டு, ஈனால் உடம்பு முழுக்க அரிப்பு, ஈயினால் அரிப்புண்டு மயங்கி எல்லை வாய் சென்று சேர்வதன் முன், இவ்வாறான வேதனையுடன் எல்லை வாய்னா மரணத் தருவாய்க்கு உயிர் பிரிகின்ற அந்த சமயத்தை சென்று அடைவதன் முன்னம், அங்கே போகிறதுக்கு முன்னாடி அர்த்தமானது உங்களுக்கு. சீயினால் செறிந்தேறிய உண்மேல் செற்றல் ஏறி குழம்பி இருந்து எங்கும் ஈயினால் அரிப்புண்டு மயங்கி எல்லை வாய் சென்று சேர்வதன் முன்னம், அதுக்கு முன்னாடியே வாயினால் நமோ நாரணா என்று, வாயால் நாராயணான்னு சொல்லுங்க, வேற ஒன்றும் இல்லை. வாயினால் நமோ நாரணா என்று மத்தகத்திடை கைகளை கூப்பி, மத்தகம்னா தலை, தலைக்கு மேலே ரெண்டு கைகளையும் சேர்த்து கூப்பி போயினால், இவ்வாறு நீங்கள் செய்தீர்கள், அதுக்கப்புறம் உங்கள் உயிர் போகிறது.
அப்படின்னு வச்சு கற்பனை தான். வாயினால் நமோ நாரணா என்று மத்தகத்திடை கைகளை கூப்பி போயினால், அவ்வாறாக செய்த நீங்கள் உங்கள் உயிர் சமயம் உங்களுடைய ஆன்மா உங்களுடைய உயிர் உங்கள் உடம்பிலிருந்து பிரிந்து போனால், அந்த மாதிரி போனால்னா என்னாகும்? பின்னே இத்திசைக்கு என்றும் பிணை குடிக்கிலும் போக ஒட்டாரே. அவன் நேராக போய் பிரமோகத்தில் போய் சேர்ந்துருவான் அவன். அதனால் பின்னை, அதனால் மீண்டும் இத்திசைக்கு, இந்த பிறவிக்கு, இந்த மனுஷ பிறவிக்கு வரணும். இத்திசைக்குன்னா இந்த பிறவிக்கு என்றும் ஒரு பொழுதும் பிணை கொடுக்கிலும். பிணை கொடுக்கலாம் சில பேர் சொல்லுவாள், நித்திய சூரியர்கள் சொல்லுவாள், நாங்கள் அதை பண்ணுறோம் இதை பண்ணுறோம், நீங்கள் போயிட்டு ஒரு ஒரு 10 நாள் 20 நாள் இருந்துட்டு வாங்களேன் பூமியில் அப்படின்னு சொன்னால் கூட பிணை கொடுக்கிலும் என்ன தான் அவளுக்கு இதில் நாங்கள் பார்த்துக்குறோம் நீங்கள் போயிட்டு வான்னு சொன்னால் கூட பிணைனா தங்களே பிணையாக வைக்கிறார்கள். நானே இருக்கோம் உனக்கு பதிலாக நான் இந்த காரியம்லாம் இங்கே பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறேன். இல்லை உங்களுக்கு ஒன்று ஒன்று நீங்கள் உங்களுக்கு பதிலாக நான் இந்த கஷ்டத்தெல்லாம் நீங்கள் செய்ய வேண்டிய வேலையெல்லாம் செய்கிறோம் அப்படின்னு பிணை கொடுக்கிலும் போக ஒட்டாரே. அவர்கள் இங்கு திரும்பி வர மாட்டார்கள். அதார்த்தம். போக ஒட்டாரே, அவர்கள் திரும்பி வர ஆசைப்பட மாட்டார்கள். அதுதான் அர்த்தம். இது மாதிரியாக நமோ நாரணா என்று வாயினால் சொல்லி மத்தகத்திடை கைகூப்பினவர்கள் அவருடைய உயிர் போகும். அந்த உயிர் பரமபதத்துக்கு போகும். அங்கே போனவர்கள் யார் என்ன சொன்னாலும் என்ன விலை கொடுத்தாலும் திரும்பி வருவதற்கு ஆசைப்பட மாட்டார்கள் அப்படின்னு சாதாரணமாக புரிஞ்சுக்கலாம். புரியுதா? பாசுரம் படிக்கலாமா? சீயினால் செறிந்தேறிய புண்மேல் செற்றல் ஏறி குழம்பி இருந்து எங்கும் ஈயினால் அரி புண்டு மயங்கி எல்லை வாய் சென்று சேர்வதன் முன்னம் வாயினால் நமோ நாரணா என்று மத்தகத்திடை கைகளை கூப்பி போயினால் பின்னை இத்திசைக்கு என்றும் பிணை கொடுக்கிலும் போக ஒட்டாரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.